உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்மளுடைய சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்? இப்போ இந்த வாட்டி வந்து நீங்க சொல்லணும். சிம்ம ராசி சிம்ம லக்னக்கார பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பொதுவா இந்த வருடம் எப்படி இருக்கும்?
பொதுவாகவே குரு பார்வை பார்க்க போறார், அது வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனா 7ஆம் இடத்துல யார் இருக்கார், 8ஆம் இடத்துல யார் இருக்கார், உங்க ஜாதகத்துல என்ன மகாதிசை நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா ஆண்களுக்கு வாக்குஸ்தானம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்த ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருமே உறவுகள் இது எல்லாம் மிக மிக கவனமாக இருக்கணும். மொத்தத்துல இந்த அஷ்டம சனி காலம் வரப்போகுது. கண்டக சனி காலம் ஒரு அனுபவ காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல செவ்வாயும் சனியும் ஒரு வீட்டுல இருக்கிறதுனால பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம், ஆண்களுக்கு பயணத்துல கவனம், இப்படின்னு நீங்க இருந்தா இந்த ஆண்டு கவனமா நீங்க முயற்சி பண்ணி இருக்கிற குலதெய்வ வழிபாடை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Sir, இப்ப வந்து தொழில் வியாபாரம் வந்து சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்?
வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வராரு. அவ வேலை பார்க்கிற இடத்துல சிலருக்கு சில சிரமங்கள் இருக்கத்தானே செய்யும். அதை நம்ம ஜோதிடம் என்ன சொல்லுது, ஒரு எச்சரிக்கை, அனுசரிச்சு போயிருங்கய்யா அப்படிங்கிறதுக்காக. அப்படி அனுசரிச்சு போறவங்களுக்கு இது நல்லது. புதுசா வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவங்க, ஃபாரின்ல எதிர்பார்க்கிறவங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸை பொறுத்த வரைக்கும் இந்த 8ல புதன் உட்கார்ந்து இருக்கிறது, இந்த குரு 10ல உட்கார்ந்து இருக்கிறது, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பிசினஸ்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாம இந்த ஆண்டு இருந்துக்கிட்டீங்கன்னா பொழைச்சிக்கிடுவீங்க. அதுதான் நமக்கு தெரியுது. பிசினஸ் பார்ட்னர் இருக்காங்க பாருங்க, அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற அமைப்பும் இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்கு. அதான் பிசினஸ் விஷயங்களை அதிகம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். வேலை விஷயத்துல பொறுத்து போங்க, நல்லா இருக்கும். இந்த ஆண்டு ஆதாயத்தை விட உங்களுக்கு விரயம் மிக அதிகமா இருக்கு. அதனால பிசினஸ் பண்றவங்களுக்கு நிறைய செலவாயிருங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அதிக இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறவங்க இந்த வருஷம் நல்லபடியா இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க.
சார், இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சிம்ம ராசி லக்னக்காரங்க.
குரு பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருமானம் பெருகுமா, வருமானம் பெருகும். அதுல கொஞ்சம் திருப்தியா இருந்துக்கலாம். இருந்தாலும் கவனமா இருக்க வேண்டிய வருஷம் தான் இது.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி சார். அடுத்ததாக நம்மளுடைய மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு இந்த படிப்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம் ஸ்போர்ட்ஸுக்கு சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த சிம்மராசி கொஞ்சம் பேசிக்காவே எப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். இப்போ 4ஆம் இடத்த வந்து குரு பார்க்க போறார். அது வந்து இவாளுக்கு உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். எந்த கோர்ஸ் எடுக்கிறாங்களோ அதுல ஸ்ரத்தையா ஒழுங்கா முயற்சி பண்ணினா 100% அவங்க ஹிட் அடிப்பாங்க.
அது மாதிரி முக்கியமா இந்த சிம்ம ராசியில கூட நிறைய பேர் நீட்டுலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா. ஸ்டூடெண்ட்ஸ்.
அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் டெஃபினட்டா சீட்டு கண்டிப்பா கிடைக்கும். கொஞ்சம் பிரயத்தனம் அதிகமான முறையில படணும்.
ம்
இந்த விளையாட்டு துறையில இருக்கிறவங்க அதெல்லாம் கொஞ்சம் உடம்ப கவனமா பார்த்துக்கணும். முக்கியமா ஜாயின்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா பார்த்துக்கணும்.
ம்
அப்புறம் இந்த ஸ்விம்மிங் இது மாதிரி இது சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறவங்க பொதுவாகவே ஸ்விம்மிங் பண்ணும்போது இவங்க வந்து கொஞ்சம் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
ப்ரொஃபஸர்ஸ் அப்புறம் இவங்க அந்த ஃபீல்டில் எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வருஷம்.
ஏன்னா இந்த தேர்தலுக்கு அப்புறம் சில மாற்றங்கள் வரப்போகுது. சோ அப்ப எஜுகேஷன் ஃபீல்ட்லயும் ஏதாவது மாற்றங்கள் வருமா ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்க்கற மாதிரி?
கண்டிப்பாக உண்டு, உறுதியான முறையில் உண்டு. ஏன்னா நமக்கு அவங்களோட அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இவங்களுடைய இந்த சிம்மராசிக்குரிய 4ஆம் இடம் வலுவாயிருது, 2ஆம் இடம் வலுவாயிருது, 6ஆம் இடம் வலுவாயிருது.
ம்.
டெஃபினட்டா கண்டிப்பான முறையில் மாற்றங்கள் உறுதி.
சரி சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு பொதுவா இந்த வருடம் இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, சைலண்டா இருந்துருங்க அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
இது சொல்றதுக்கு முன்னாடி சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ இதை செய்யுன்னு சொன்னா கண்டிப்பா அதை செய்வாங்க. இப்போ செய்யாதீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதை தான் கண்டிப்பா விரும்பி அதையே பர்டிகுலரா செய்வாங்க. அது அவங்களுடைய வந்து யாரோட பேச்சும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா நானே ராஜா நானே மந்திரி, அதுதான் சிம்மராசியுடைய தம் ரூல். இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னம்பிக்கை, அசாத்திய தன்னம்பிக்கை. நீங்க ஒரு 500 அடி தோண்டி அவங்கள புதைச்சாலும் 5000 அடி மேல வர்றது வந்து சிம்மராசி மட்டும்தான். மறுபடி மறுபடி வாழ்க்கையில தோத்தாலும் கூட அதை விட பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய தன்மை, அந்த வீரியம், அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து வேற யார்கிட்ட தான் அவங்க டிரைவ் பண்ண மாட்டாங்க. மோட்டிவேஷன்ல அவங்களுக்குள்ளேயே டிரைவ் பண்ணுவாங்க. அந்த ஸ்பெஷாலிட்டி வந்து சிம்மராசிக்கு உண்டு. அதனாலதான் நவகிரகத்துல சூரியனை சுத்தி தான் கோள்கள்லாம் சுத்தும். சூரியன் எந்த கோளையும் சுத்த மாட்டாரு. அதனால அவங்க யாரையும் சுத்த மாட்டாங்க, அவங்கள தான் நீங்க சுத்தணும். அப்ப சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல பிளஸ் மைனஸ் என்ன ரெண்டுமே கலந்ததுதான் வாழ்க்கை. ஸோ இந்த பிளஸ்ல வந்து சிம்மராசிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்க போறாரு. அப்போ பணம்ங்கிறது கொஞ்சம் வர தொடங்கும், பணம் வந்து நிறைய கையில கொஞ்சம் கொஞ்சம் சேர தொடங்கும். இது ஒரு பிளஸ் பாயிண்ட். அடுத்தது வந்து சுகஸ்தானத்தை ஒரு குரு பகவான் வந்து சிம்மத்துக்கு குரு அதி உற்ற நண்பர். அப்ப அவர் வந்து சுகஸ்தானத்தை பார்க்கும்போது ஹெல்த் வந்து இம்ப்ரவைஸ் ஆகும். அதே மாதிரி வீடு வாகனம் போன்ற வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் நேரிடும். லோனை போட்டோ ஏதோ ஒண்ணு நீங்க வந்து ஒரு வீடு இருக்கிறதுக்குமான ஒரு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும், இது வரைக்கும் இல்லாதவங்களுக்கு. அது மாதிரி ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது கடன் நோய் மறைமுக எதிரிகளை குறிக்கக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது எதிரி உங்களை சும்மாவே சிம்மராசியை நீங்க நோண்டிங்கன்னா உங்களை துவம்சம் பண்ணிடுவாங்க. ஸோ சிம்மராசிக்கு வந்து மறைமுக எதிரியை வந்து ஆகாது, அவங்களுக்கு எப்பவுமே நேர எதிர்க்கிறவங்க தான் பிடிக்கும். ஆனா பெரும்பாலும் சிம்மராசி யார்கிட்ட அடி வாங்குறாங்கன்னு சொன்னா முதுகுல குத்துறவங்கள்ட்ட தான் அடி வாங்குவாங்க. அந்த மாதிரி அடிக்கிறவங்களையும் கூட சிம்மராசி பண்பர்கள் வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணி அவங்கள ஜெயிக்கக்கூடிய மறைமுக எதிரிகளை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய அவங்களை ஜெயித்து வெற்றி காணக்கூடிய அமைப்புல போய் உட்காருவாங்க. இதெல்லாம் பிளஸ். மைனஸ் என்ன, ஐயா சொன்னாரு, பஞ்சநாதன் ஐயா சொன்ன மாதிரி 10ஆம் இடத்துல குரு உட்காரும்போது தொழில் செய்யற இடத்துல என்ன பண்ணுவான், என்ன நடக்கும் அப்படின்னா, சார் உங்களை மாதிரி வருமா, நீங்க தான் சார். அப்ப சிம்ம ராசிக்கு மட்டும் நீங்க லைட்டா தூண்டி விட்டீங்கன்னா போதும், உயிரை கூட கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஏமாறுறதுக்கு வந்து நம்பர் 1 ஒலிம்பிக் கோல்டு மெடல் வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
இந்த முகஸ்துதி பாடியே ஏமாத்திடுவாங்க.
அவங்களே ஏமாறுவாங்க, நீங்க ஏமாத்த வேண்டாம், அவங்களே தானா வழியா வந்து ஏமாறுவாங்க. ஸோ அந்த ஒரு டெண்டன்சி, புகழுக்காக இயங்கக்கூடிய ஒரு மனநிலைமை வந்து சிம்மராசிக்கு உண்டு. ராஜாவாச்சே அது ஒண்ணு. ராஜாவை துதி பாடுறவங்கள தான் அவருக்கு பிடிக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி பல ராஜாக்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பவுமே அந்த ஒரு டெண்டன்சி இருக்கும். அப்போ வேலை செய்யற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, சார் உங்களை மாதிரி வருமா, நீங்க இருக்கிறதுனாலதான் ஆபீஸே நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுவாரு, கப்புன்னு விழுந்துருவாரு. அவன் தான் உங்களுக்கு வைக்க போறான்னு அர்த்தம். ஸோ நீங்க அவங்கிட்ட தான் அடையாளம் கண்டு ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஆஸ்பெக்ட், இந்த மறைந்திருந்து அடிக்கக்கூடியது அவன் தான். உங்க தொழில் செய்யற இடத்துல நீங்க ஸ்கில் உங்களுக்கு அதிகமா இருக்கு, பொட்டன்ஷியல் அதிகமா இருக்குன்னு சொல்லி பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுதான் ஆபத்து. நீங்க நல்லதா நீங்க வளர்ச்சி அடையது யாருமே விரும்ப மாட்டாங்க. இது இந்த ராசிக்கு இல்லை, எந்த ராசிக்குமே நாம வளர்றதை வந்து நமக்குள்ள வச்சுக்கிறது தான் நல்லது. வெளியில படபடவன்னு சொல்றீங்கன்னு சொன்னா உங்களை வந்து யாரும் நேர்ல சிரிச்சாலும் கூட பின்னாடி தாக்குவாங்க.